உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியாக்க வல்ல ஏதாவது தேடிக்கொண்டிருப்பினில் நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வீடியோவை விடவும் தேவையில்லை. அருமையானதும் சுவாரஸ்யமானதுமான ஒரு விஷயம் உங்களுக்கு போகிறது. நம்பவே முடியவில்லை. ஒரு பெரிய கேக்கும் அதற்கு பொருந்தும் சாக்லேட் கிண்ணமும். உங்களிடம் அந்த பெரிய ஆப்சைடு கேக் இருக்கிறது. என் கையில் பொதிக கேக் ஒன்று இருக்கிறது.
இல்லை.
நிச்சயமா, ஏனெனில் நான் ரொம்ப ரொம்ப பணக்காரன். அதனால எனது கேக் பெருசா இருக்கணும். இப்போதெல்லாம் என் ஃபவுண்டனை மேலும் கவர்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அடடா.
இப்ப அது நிறைய மெய்யாகவே பொன் சாக்லேட் கிணறு.
ஓ, ஆச்சரியம்.
இப்போதே இந்ததை சாப்பிடலாம். எல்லாவற்றையும் என் பெரும் கேக் மீது ஊற்றுவதுதான் மீதமுள்ளது.
வாவ், என்ன?
அவள் என்ன செய்கிறாள்? இது பிரமாதமாம் இருக்கப் போகிறது. இதில் துரித சாகாலத்தை நிரப்பினால் அதை முழு கேக்கின் மீது பரவ விடலாம். வாவ். இனி நான் போறேன். இப்போ கடைசி சிறப்பு.
அது மிகவும் அழகாக இருக்கிறது. அப்படியா? நம்ப முடியல.
அப்படியா?
அப்படின்னா
ஆம், நான் தொட்ட எல்லாமுமே பொன்னாகவும் அதே நேரத்தில் ருசியாகவும் மாறுகிறது. அவ்வளவு மந்திரன். நல்லது. அது மிக அருமை. நான் அதை தின்ன தொடங்க தர முடியல. நீங்கள் தான் சொன்னதை ஷார்ப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
முக்கியமானது என்னன்னா, நான் இதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்ன பார்த்து நிக்கிற? சரி, என் கப் கேக் உத்தமமா இருக்குது. ஆனா அதுக்கு மேலே சாக்லேட்டை ஊத்துவதால் அது கேட்க போறதில்ல, சரியா? ஆமாம். ஆஹா, இல்ல, அது சாதாரண கியோப் கேக் அல்ல. வாவ், இது பொற்கொத்தப்பட்ட ஒண்ணு. இன்னும் கேலிக்குரிய அளவுக்கு சின்னதாகவே இருக்கு. என்ன, நீ வாக்கை இத கிண்டலாகுன்னு நினைக்கிறியா? நீ என் பழிவாங்கலுக்காக நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை.
ஓ, நீ நானும் அந்த உதவியை திருப்பி தர முடியும்.
வாவ், அப்ப அழகா. ஆமா, வாவ். ஐயோ, என் கையுறை அதிகம் உதவவில்லை. ஆனா கேக் நல்லதே. வாவ்.
நான் உனக்கு சொன்னதுதான்.
எங்களை உணவு எங்கே?
ஆஹா, முடியாது. ஒரு தங்கம் போல பாப்பெட்.
அது மிகவும் குளிரானது. அது மிகுந்த செலவாக தோன்றுகிறது. என்னால் முன்பே வரலாமல் பெரிய பாபிட் ஒன்றை பார்க்க முடியவில்லை. மேலும் நான் கூட்டு சாதாரண விலை குறைவான ஒன்றுடன் சிக்கியிருக்கிறேன். அதில் விளையாடவும் பொழுதுபோக்கு இல்லை. இருப்பினும் நான் தவறாக இருந்தோமோ?
நீங்க என்னோட விளையாடுறத காணல அப்படின்றதுக்கு பிறகே நீங்கள் அவ்வாறு நினைக்கிறீங்க. நான் குழப்பமாக உள்ளேன். அது என்ன பற்றி என்ன நடக்குது?
உங்களுக்கு விலை உயர்ந்ததாக இருக்க வாய்ப்புள்ளது. வாவ், ஆனால் அது வேட்டை பொருட்களுக்கும் உட்படுகிறது போல் தெரிகிறது.
அது சாத்தியமில்லை. அதற்கு நறுமணம் வருகிறது. இது உண்ணக்கூடியது. ஆம், ரசமானது. அதை கொல்லா கொழி சாக்கலேட்டில் மிதக்கச் செய்வதே அடுத்திடைமேல்.
நீங்க எதையும் பெற முடியாது. இதுவரைக்கும் இவ்வளவு சுவைமிக்கதை நான் ருசித்ததில்லை. சரி, இதை நான் முயற்சி செய்ய வேண்டும்.
எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு அந்த எதுவும் மீதம் இருக்காது.
அது அவளின் நாப்கின். ஓ மைன்.
எனக்கு ரொம்ப உணர்ந்தேன்.
அதிகாரமாக எனது பாபிட் உணவாக இருக்குமா?
ரெஃபரன்ஸ் உங்களுக்கு பிடிக்குமா?
ஐயோ, பெரிய விஷயம் கிடையாது. எனக்காவது சுவையான பொம்மை ஒன்றை உருவாக்க ஒரு வழி உண்டு.
அவள் என்ன செய்கிறாள்?
காத்தர், நீங்க பாப்பீங்க. இப்ப இந்த கடலை சந்தையை குளிர்ந்ததாக்கணும்.
நீங்கள் இதில் ஒதுக்கிறீர்களா?
இது தயாராக உள்ளது. என் கைவினை ஞாயிற்று சாக்லேட் பாபிட், என் படைப்பு. வேலை நல்லவாறு நிறைவேறியது விருப்பப்படியாக. சுவைமிகு.
இப்போது எனக்கு அதை போன்று வேண்டும். ஒரு வருத்தம் என்றால் அது இன்னும் சிறியதாக இருக்கிறது. அதனால நான் அதை பகிர முடியாது. ஊற்றாதாக உண்மையில காத்துரு. இதை நான் சரி செய்யலாம். ஹலோ, எனக்கு இப்போது நிறைய பொப்பிட்ஸ் தேவை. நன்றி. இது உண்மையிலேயே வேகமான டெலிவரி. இதோ உங்களுக்கு. அவளுடைய பெட்டியில என்ன வச்சிருக்க அப்படின்னு நான் ஆச்சரியப்படுகிறேன். இது செம்ம வித்தியாசமானது. நான் சொல்ல வேண்டியது என்ன? நீ யாரோ எனக்கு சிந்தனை வழிகாட்டினாய்.
காட்டுங்க.
நீங்க கற்பனை செய்ய முடியுமானாலும் அதிகமான பாப்பிட்கள் அவற்றை கொண்டு நான் அந்த சாப்பிடக்கூடிய எல்லா சாக்லேட் பார்களையும் செய்வேன்.
அவையெல்லாம் எனக்கு இருந்தால் நான் ஏதும் தரும்படி இல்லை அவளுக்காக.
இந்த வாழ்நாள் முழுவதும் நடக்கப் போவதில்லை. ஒரு சாக்லேட் கோபுரம். ஒவ்வொரு அடுக்கும் எனது. நான் ஒவ்வொரு மாடியையும் இனி இனி சாப்பிடப் போகிறேன்.
ஐயோ,
நான் வாக்குறுதி தருகிறேன்.
என்ன? நீ கவனமாக சாப்பிட முடியாது என்பதற்கு காரணம் உண்மையில் அது ரத்தினமா?
அதற்காக நேரமில்லை.
ஆஹா, உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல. சுஜி. வாங்க, இனி எடுத்து என்ன இருக்குன்னுலாம் பார்த்து திரும்பிடலாம்.
பீரியாண்ட் இல்லை, ஒரு புதிய ஐபோன். இருக்குது மற்றும் ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக உள்ளது. இதை கொண்டு உணவு ஆர்டர் பண்ணலாம். ஒரு டோனட் நல்லா இருக்கும்.
அதை அவள் எப்படி செய்தாள்?
ஒரு குக்கி நல்லா இருக்கும். ஒருவேளை ஒரு மார்ஷ்மெல்லோவும். மறுபொரியல் என்று எல்லாவற்றையும் சாக்லேட்ல மூழ்கிறது. இந்த அதிசயமான படைப்பை பாருங்கள். எனக்கு இதுல தேவையில்லை, சாப்பிடுவதை தான் விரும்புறேன்.
அது மிகவும் சுவையற்றதாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் கடைசி துளியும் சாப்பிட்டேன். உங்ககிட்ட என்ன இருக்கு?
தயவு செய்து உண்மையாக அற்புதமான ஒன்றாக இருக்க வேண்டும். இதுவே இது ஒரு உண்மையான போன் இல்லை, சில கார்ட்போர்ட் மட்டும்.
அதன் வடிவம் ஐபோன் போன்று உள்ளது. அதுவே.
யாருக்கு தெரியும், இது உணவுக்கு பயன்படுத்தப்படலாம். என்ன, அது ரொம்ப ரொம்ப மோசமானது. நடுவுல துளை இருக்குது.
அது ஒரு தொலைபேசி அல்ல, அது குப்பை.
ஒப்புக்கொள்கிறேன், இது சரியில்லை. சூசி, உன் பையிலிருந்து எனக்கு தாங் ஸ்நாக்ஸ் வாங்கித்தா, தயவு செய்து.
ஓ சார், நான் செய்வேன்.
ஆஹா, ஒரு டோனட் சரியானது. அப்படியே, இது மிக சுவையாக உள்ளது. சூசி, நீ செம்ம.
அதுவே அனைத்தும் இல்லை. குராசாங்கள் என் இரண்டாவது பிடித்த காலை உணவாகும். குறிப்பாக சாக்லேட்டில் மூடப்பட்டவை. நான் ரொம்பவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். நான் நம்பிவிட்டேன். உங்களுடைய அடுத்த உணவு சந்தோஷமாக இருக்கும் என நம்புகிறேன். எனக்கு சிறப்பு ஒன்றை கண்களில் வைத்திருக்கிறேன்.
நானும் காத்திருக்க முடியல. கீழே சென்றுட்டேன்.
ஓப்ஸ், நான் கீழ் சர்வத்தை கொஞ்சம் வலியமாய் இழுத்து விட்டேன்.
பரவாயில்லை, நான் உயிரோடு இருக்கிறேன்.
ஆய், நீ நல்லா தெரியல.
அருவருப்பாக இருக்கிறது. என் தலையில் உண்மையில் ஒரு ஆமர்ததுள் இருக்கிறதா? ஒரு தட்டடைந்த துருவைகள். இதுக்காக நான் கோபப்படல. வாவ்.
என்ற நூடுல்ஸோடு ஒப்பிடும்போது பனியாக காட்சியளிக்கிறது.
ஒப்புக்கொள்ளாமை அரசு. நிறைய சாக்லேட்டில் மூடப்பட்ட கம்மியை விட சிறந்த சில விஷயங்கள் உள்ளன.
சரி, நான் ஒப்புக்கொள்றேன். அதையும் சாப்பிட இஷ்டமா இருக்கும்.
யாரையும் செய்துவிடும் சரியாவும். வாவ், எனக்கு மேலும் தேவை. இதை மேலும் அனுபவிக்க விரும்புகிறேன். இந்த சவாலின் எல்லா உணவுகளிலும் இது மிகச் சிறந்தது. 4 இரண்டாவது முறை எடுக்க முடியுமா நண்பர்களே?
அகுல் நினைச்சாலும் ருசியா இருக்கலாம். அதோட திடீர்னு தெரியுது.
அதை பற்றி கவலைப்பட முடியாது.
அழுக்கு, நீ தேசத்தை உண்மையிலேயே நக்க வேண்டுமா?
ஆம், ஒரு சுத்தமான தட்டு, ஒரு மகிழ்ச்சியான தட்டு. ஆனால் நான் ஒன்றை தவற விட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவர்களை இழுத்து கொண்டு போகலாம். நீங்கள் அறிவுறீங்களா? பாருங்க, நான் சொன்னேன் மத்தப்பிக்க முயன்றான். ஆனால் நான் அவனை பிடிச்சேன். அவனை நான் சாப்பிட்டேன்.
ஆனா அது உங்க கண்ணில் இருந்தது. அடி வச்ச அருவருப்பு. இப்போ உங்க முகத்தை தொடச்சு விடலாம்.
ஓஹா, வாய் வெடித்தேன். நல்லா சாப்பிட்டுட்டு பணத்தை பெற்றுட்டேன். என்ன பார்த்து கொண்டிருக்கிற? சாப்பிட்டு விடு. ஓகே, பின்னால் நகர்றோம். அடடே, இல்ல, இப்படி சாப்பிட முடியாது. இதிலிருந்து ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்வது சரியா இருக்கும். அவை மிகுந்த சுவையான நூடுல்ஸ். சூசி.
அது எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஆனால் முதலில் கடைசி ஒரு பொருளை சேர்க்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக சாக்லேட். ஓ இல்லை, இது நல்லதில்லை. இது மிகுந்த காரமாக உள்ளது.
ஓ, எவ்வளவு மோசம். இது உதவுகிறதா?
ஒன்றும் கூட இல்லை. உதவ முடியும் ஒரே விஷயம் சாக்லேட். ஹூ, அது சூடு குறைச்சது.
அருமை. சாக்லேட் கிணறு எங்கேயும் எதை பற்றியெல்லாம் சவால்களை மேம்படுத்தும் திறன் உண்டு. உங்கள் மிக பிடித்த உணவுகள் சாக்லேட்டில் மூழ்கி இருக்க வேண்டும். அதனால் நீங்கள் சவால்களை சந்திக்காமல் இருப்பீர்களா என்று நினைக்கிறேன். விதவிதமான போட்டிகளை பகிர வரும் எங்கள் சேனலுடன் தொடர்பில் இருங்கள்.